நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த அழகான வீடு அல்வர் கிரிஜாவினுடைய வீடு. வீடு மட்டுமல்ல அழகு, அந்த வீட்டுக்கு அலங்கார செடிகள் வச்சு ரொம்ப அழகுபடுத்தி இருக்காங்க. அந்த வீட்டில் உள்ள அம்மா வந்து கிரிஜா. அவங்க மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் அந்த வீடை ரொம்ப தூய்மையாக அழகாக தண்ணீர் ஊற்றி செடிகளை பராமரிச்சுட்டு வராங்க. இந்த வீட்டினுடைய முக்கியமான ஒரு அட்ராக்ஷனே வந்து இந்த செம்பருத்தி மலர்கள் தான். பொதுவாக முன்னாடி நம்ம ஊர்கள்ல எல்லாம் எல்லா வீடுகள்லையுமே இந்த செம்பருத்தி பூக்களை பார்க்க முடியும். ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. எப்போதுமே மலர்களாக பூத்து நிற்கக்கூடியதான் இந்த செம்பருத்தினுடைய ஒரு. இந்த செம்பருத்தியை பொறுத்த அளவில் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, அழகாக இருக்குது. வெளியிலேருந்து பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த செம்பருத்தியை அவங்க எப்போ நட்டாங்க, இதை எப்படி பராமரித்து வராங்கன்னு குறித்து கேட்கலாம். இந்த வீட்டுக்கு ரொம்ப கவர்ச்சியாக இருக்கக்கூடியதே இந்த செம்பருத்தி. ஏன்னா வெளியிலேருந்து பார்க்கும்போதே கண்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது, யாரையும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவில் இருக்குது.
செம்பருத்தி திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு.
இது எப்போது நட்டீங்க?
10-15 வருஷம் ஆச்சு இது நட்டு. 15 வருஷத்துக்கு மேல ஆச்சு இது நட்டு. ஒண்ணுமே இல்லை,
இதில் ஏதாவது உரங்கள் பராமரிப்புகள் எல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
ஒன்றும் ஒரு வேலையுமே இல்லை இதுக்கு. சும்மா கம்பை நட்டு விட்டேன், அது வளர்ந்தது. இல்லை பழம் சாப்பிடும் இல்லை, ஃப்ரூட்ஸு பழங்கள் இதில் உள்ள வேஸ்ட் மாத்திரம் அந்த வேரை தோண்டி அதுக்கு உள்ள பூத்தி போடு.
இல்லை, இந்த செம்பருத்தினால ஏதாவது நன்மைகள் உண்டா?
நிறைய நல்ல நன்மைகள் உண்டு. இலை வரை அதில் நன்மை உள்ளது. முடி வளர்ச்சிக்கு, என்ன குடல் புண்ணுக்கு, இந்த மாதிரி எல்லாம் நிறைய மருத்துவ குணம் உள்ள மூலிகை இது. இது மருந்து வகை மூலிகையாக இது. அல்லாத அழகு அழகு அதை காட்டியும் அழகும் அதை காட்டியும் கூடுதல் உண்டு.
இது எப்படி முறிச்சு வச்சா வளருமா?
ஒரு கம்பு வச்சாலே நிறைய சிஸ்டர் எல்லாம் கொண்டு போனார் அங்கே கான்வென்ட்டில். இது நிறைய ஆளுவ கொண்டு போச்சு, நிறைய ஆளுவ எடுத்துட்டு போகும். ஒரு சின்ன கம்புண்டனாலே மதி.
நீங்கள் எப்படி கடையிலேருந்து வாங்கி வச்சதா இல்லை
நான் இதில் பக்கத்தில் ஒரு ஆள் இதில் ஆட்டோவில் வச்சு செடி விற்க அப்பா மாதிரி இப்போ மாறல அந்த ஆள். ஒரு இவ்வளவான ஒரு கம்பில் ஒரு பூ, அதே ஒரு பூ நின்னது இல்லை.
அந்த பூவால் கவரப்பட்டு நீங்கள்
அந்த பூவை பார்த்தா அவ்வளவு அழகு அந்த செம்பருத்தி. உடனே நான் அதை வாங்கினேன், 50 ரூபாயிலாட்டு வாங்கினேன்.
இப்போ 50,000 ரூபாயில பலன் தருது.
அது யாருக்கு வீட்டில் இங்கே யூனிட்ல ஜெபம் வந்தாலும் இந்த செம்பருத்தியை கொண்டு வா. ரெண்டு செம்பருத்தி ரெண்டு பக்கம் வச்சா மதி, அவங்களுக்கு அவ்வளோ ஒரு இதா, அவ்வளோ இதாக இருக்கும். அதனால நம்ம தெருவுக்கு செம்பருத்தி பேர் இருந்தது இல்லையா?
இலை கூட மருத்துவ குணம் உள்ளது செம்பருத்தியில். செம்பருத்தி பூவை அப்படியே பறிச்சு சாப்பிடுவாங்க குடல் புண்ணுக்கெல்லாம். இது ஒரு ஃபேன்சி நவுரை, ஆனால் அதே குணம் உண்டு இதில். நல்ல மணமும்.
மற்ற நவரை விடக்கும் இலை வித்தியாசமா இருக்கு.
இது ஆனால் மணம் அதே மணம் உண்டு. இது கொஞ்சம் பலனும் இதில் உண்டு.
இப்போ அந்த நவரையினுடைய எல்லா பலன்களும் இதில் இருக்கு.
ஆனால் ஃபேன்சியாக இருக்குது. அப்படி
நீங்கள் ஏதாவது இதை பயன்படுத்த உண்டா? எண்ணெய்க்கு, தலையில் தேய்க்கிறதுக்கு, இந்த கபத்துக்கு
தலையில் தேய்க்கிறது இல்லை, காப்பியில் போட்டு குடிக்குது. கபத்துக்கு.
எல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க.
கபத்துக்கு இருமல் வரும்போது காப்பி காய்ச்சி அதில் போட்டு 4-5 இலை போட்டால் அவ்வளோ மணமாக இருக்கும் இலை.
இந்த பக்கத்துலேயே ஒரு செம்பருத்தி நின்று இருக்கு, இது என்ன?
இது ஒரு மஞ்சள் செம்பருத்தி. இது பெயிண்ட் அடிக்கிற நேரம் அவனுக்கு இடைஞ்சலா இருந்ததா, அது வெட்டி விட்டான்.
வெட்டி விட்டுருவாங்க.
இப்போ இதில் நம்ம ஒட்டெல்லாம் மாறும். நேற்று ஒரு பூ நின்னது, அது நான் வாடி போய் கிடக்கு.
ம் ம். இப்போ இதுவும் வளர்ந்து வரும்போது அதுக்கு ஜோடியாக இருக்கும்.
நல்லா இருக்கும். ரெண்டு கலரும் நல்லா இதாகும்.
ம்.
மஞ்சள் கலரும் அந்த கலருக்கும் நல்லா சேஞ்ச் ஆகும். நல்லா அழகாக இருக்கும் பார்க்க.
இது என்ன, இந்த மலர்கள் வந்து பொதுவாக மேலே நோக்கி அனுக்கும், இது கீழே கிடக்கு. அப்படி ஒரு எண்ணமா
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சுபாவம்.
நம்மளை கண்டு வருவாள், அது வெக்கப்பட்டு கிடக்கு.
வெக்கப்படுதா இருக்கும். மனுஷனை கண்டு வெக்கப்படுதா இருக்கும். இதே அதில் உள்ள மொட்டு இனி இதில் வரும் நிறைய பூ.
ம்
எல்லா இலையுமே பூ மாதிரி இருக்கும்.
ம்
எல்லாம் இது எல்லாம் இலை, ஆனால் இதில் வேற ஒரு பூ வரும்.
ம் ம்
ஆனால் இது ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு பூ மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகா இருக்குது. நல்ல கலரும் அவ்வளோ அழகு, பூ மாதிரி எல்லா இலை. இது எல்லாம் இலை, எல்லாம் பூ மாதிரி இருக்குது.
ம்.
இதில் உள்ள பூ தான் இருக்குது.
ஆ.
இதுதான் பூ, இதுதான் பூ. ஆனால் இந்த பூ இலையே பூ மாதிரி இருக்குது. இந்த இலைக்கு கலரு நல்லா இருக்குது. அதோட சேர்ந்து அந்த ஆரஞ்சு கலர் பூ என்னது புதினா எல்லாத்துக்கும் நல்ல மனம் டேஸ்ட்டும் உள்ள மருத்துவ குணம் உள்ளது.
ம்.
அவ்வளோ உடம்ப குளிர்ச்சியாக வச்சுருக்கும் புதினா.
ம்.
அவ்வளோ உடம்பு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். இதுவும் கொஞ்சம் நாரங்காயம் போட்டு நமக்கு ஜூஸ் போட்டு எடுத்தால் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு.
நீங்கள் போடுறது உண்டா?
நாங்கள் போடுவது காய்ச்சி சாயில் போடுறது, காப்பியில் போடுறது, புதினா டீ எல்லாம் போடுவோம்.
ம்.
நல்ல மணம். தொட்டாலே அது கிட்ட போனாலே அவ்வளோ மணம். பழைய கஞ்சி எல்லாம் விற்றி எவ்வளோ பூ வரும், நல்ல பூ வரும்.
ம்.
பழைய கஞ்சி
இப்போ எல்லாரும் குக்கரில் இல்லை சமைக்குது, அதனால கஞ்சி கிடைக்குமா?
அதுலேயும் வடிச்செடுக்கலாம், வடிச்செடுக்கலாம்.
ஆஹா.
நல்ல இதுலேயும் நிறைய இந்த செடி நிறைய ஆளுவ கொண்டு போவோம்.
ம்
அதில் வச்ச அண்ணே ஒடிச்சு ஒடிச்சுட்டு போகிறாரு.
ம்
எல்லா செடியும் எல்லா குட்டியும் நல்ல கலராக இருக்கும், பச்சையும் சிவப்பும். அதனால நல்லா நிறைய ஆளு எடுத்துகிட்டு போவோம். உங்கள் வீட்டில் என்ன எடுத்துட்டு வந்தது? இது மேலே எங்களுக்கு இருந்ததா?
ம்.
அப்போ அப்படி இந்த நிறைய நின்னது. அங்கு பெயிண்ட் அடித்த நேரம் எல்லாத்தையும் கொண்டாந்து இங்கே போட்டார். எல்லாத்தையும் வெட்டி போட்டாரா? நான் வேறு மாத்திரம் கிடந்தது, அதை தூக்கி பண்ணி இதில் வச்சுட்டு அப்படின்னு அப்படியே வச்சதில்.
பொதுவாக முன்னாடி இந்த முல்லைப்பூவை பின்னி தலையிலலாம் வைப்பாங்க. நீங்கள் அப்படி
நிறைய இருக்குது, நிறைய எல்லா வாரம் எனக்கு தலையில எல்லா வாரம் பூ இருக்கும்.
இப்போ உங்கள் வீட்டில்
இன்னைக்கு ஒரு யாத்திரை போனேன், அப்போ கேட்குற தலையில பூ இல்லை என்ன நிறைய நிற்குது.
இப்போ உங்கள் வீட்டில் உள்ள மலர்களை நீங்கள் பயன்படுத்துறீங்க.
இந்த மலை எல்லாம் பூவும் தாங்க. கனகாம்பரம் அங்கே பிறக்க நிற்குது, நிறைய நிற்கும். ஒரு சீசன் வரும்போது நிறைய நிற்கும்.
சூரிய ஒளியும் கிட்டுமா?
சூரிய ஒளியும் கிட்டும்போது நிறைய கிட்டும். எல்லாம் தொழிஞ்சு கிடாது இப்போ கீழே.
இந்த மூங்கில் வச்சு எத்தனை ஆண்டுகள் ஆச்சு?
15 10 வருஷத்துக்கு மேலாச்சு.
இதனால என்ன பலன்கள்?
இதுல பக்கத்துல நிற்கும்போதே தெரியலையா குளிர்ச்சி உடம்புல அவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு. பக்கத்துல நின்னா தெரியும்.
ஒரு கூட்டம்
தண்ணி விடுறது உண்டா?
அதுக்கு ஒரு பராமரிப்புமே இல்லை. ஒரு தண்ணி வேண்டாம், ஒரு உரமும் வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம்.
தானாகவே வளரும்.
அது தன்னாலே வளரும் கிடக்கு.
அதுக்கு வேறு நல்ல ஆழமா இருக்கு.
அது தன்னாலே வளரும். இது தண்ணி விட்டோன்னா நல்லா இருக்கா? தண்ணி விடலை, அதனால ஒரு யாத்திரை போனேன்னா தண்ணி விடல. நல்ல கீரை இது. சாப்பிட்டா அந்த அளவுக்கு வயிறு நல்லா க்ளீன் ஆகும். வயிற்றுக்கெல்லாம் நல்ல ஒரு எனர்ஜி உள்ள நல்ல கீரை இது. இது இந்த மண் சட்டியில் வைக்குമ്പോൾ நிறைய பூ வரும். மழை பெய்யுമ്പോൾ படபடான்னு பிடிக்கும். இப்போ இது பிளாஸ்டிக் சட்டியில் இருக்கிறதுனால என்னவோ தெரியல, கொஞ்சம் பூ அவ்வளவா இல்லை. அழகா இருக்கு இந்த பூ பார்க்கறது.
இந்த லில்லின்னு சொல்லுவாங்க, லில்லி செடி, பைபிளில் உள்ள பூவாக்கும்.
லில்லி. லில்லி. ஒரு பூ.
இப்போ மற்ற வீடுகளில் இல்லாத அளவுக்கு உங்கள் வீட்டில் நிறைய பூச்செடிகள், அலங்கார செடிகளெல்லாம் வச்சுருக்கீங்க. உங்களுக்கும் உடல் ரீதியாக கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும்போது ஆரோக்கியமானவங்களே இதை செய்யாத நேரத்தில் நீங்கள் இதை எப்படி அழகாக பராமரித்து வாரீங்க?
இல்லை, இதெல்லாம் நட்டு வளர்த்தும் ஒரு மனசுல எதெங்கேயும் ஒரு கவலையெல்லாம் ஏற்படுற நேரம் இவங்களையெல்லாம் பார்த்து பராமரிக்கும்போது அது கொஞ்சம் மாறி கிட்டும், மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அது வேற இதை கொண்டு பலன் நேடணும் அப்படின்னு உள்ள எண்ணம் இல்லை. இவங்களெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம். பலன் தந்தாலும் தந்தில்லைங்க அவங்கள இவங்களையெல்லாம் வளர்த்தும்ப வளர்த்து நேரம் நல்லா அது ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம். கருவேப்பிலை செடியெல்லாம் எங்கே இல்லாமோ கிடந்து அப்படியே வளருது, நல்லா நல்லா வளருது கருவேப்பிலை எல்லாம்.
நீங்கள் சமையலுக்கு இந்த கருவேப்பிலை எடுக்க உண்டு?
சமையலுக்கு இதில் என்ன எடுக்குவேன், இந்த கருவேப்பிலை எடுக்குவேன் சமையலுக்கு. சமையலுக்கு எடுக்கும்போது நான் இப்படி இதில் வெட்டி எடுக்குவேன்.
ம் ம்
வெட்டி எடுக்கும்போது புதிய தளிர் வரும்போது அது அந்த கீழே இருக்கிற இந்த கம்பு நல்லா கட்டியாக வரும்.
ம் ம்
தடி வரும்போது இது சாஞ்சு விழாத அப்படி இருக்கும். அப்போ இதில் வெட்டி எடுக்குவேன்.
பொதுவாக இப்படி தான் எடுப்பாங்க. நீங்கள் இந்த மரம்
நான் இது கீழே இருந்து வெட்டி எடுக்குவேன். பூ நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லா நேரமும் பூக்கும் இந்த பூ. இதுக்கு சீசனே இல்லை, எல்லா நேரமும் பூக்கும்.
இது ஒரு வித்தியாசமான கலர். அதனால இதில் உள்ள கிளைகளை வெட்டி ஒவ்வொரு செடி சட்டிலையாட்டு வச்சேன். அப்படியே இருந்து வளரும். கலர் வித்தியாசமாக இருக்கிறதுனால எல்லா செடியும் பச்சை கலரில் இருக்கும். அப்போ இது ஒன்று வித்தியாசமாக இருக்கிறதுனால ஒன்று தானே இல்லை. நான் ஒரு சின்ன குட்டி எடுத்துல வச்சேன், இந்த ஆளுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி அது அப்படியே இருக்குது, கொண்டு கொடுக்கணும் இந்த ஆளுக்கு.
இது எப்படி இதுல இருந்து இது எப்படி புதிய குட்டி உருவாகுது?
இதுல விதை வந்து இதுல இஷ்டம் போல வரும்.
என்ன வரும் என்ன வரும், நான் ஒடிச்சு ஒடிச்சு விடுது அது எல்லாம்.
என்னோட குட்டியா இன்னெல்லாம் குட்டியா இதை ஒடிச்சு ஒடிச்சு இஷ்டம் போல வரும்.
இது யாருங்க கேட்கும்போது அதை அப்படி தோண்டி எடுத்து இது மாதிரி வச்சு அவங்களுக்கு கொண்டு கொடுக்குதுன்னு. ஏன்னா இல்லை கடப்புறத்தில் நிறைய கொண்டு நட்டேன், இல்லை பிள்ளைகளாக்கும் அதை மோசம் ஆகுது.
அதான் அது குட்டி கொடுக்குது. அதுல மாத்திரம் நிறைய நிற்குது.
நிறைய
வேற செடிகளுக்கு பொதுமக்கள், அதாவது மற்றவங்க இந்த வீடு ரொம்ப அழகா இருக்கு, இந்த செடிகள்லாம் தாங்க அப்படின்னு கேட்டால் கொடுக்க
நிறைய கொடுக்குவேன்.
நிறைய ஆள் வீட்டுல வேலை
எல்லாரும் வளர்த்தி எடுக்கட்டும், எல்லாரும் இயற்கையோட கலந்து வரட்டும்னு சொல்லி யாரு என்ன கேட்டாலும்
கடற்கரை ஆளு வந்து எடுத்து வீட்டுல வேலை பார்க்க அவங்களும் வந்து
எந்த மாதிரியான செடிகள் அதிகம் அவங்க மக்கள் விரும்பி வாங்குறாங்க, கேட்க?
கொடுக்குவேன் வீட்டில். என்னட்ட இந்த டெசர்ட் ரோஸு நிறைய பூ வரும் இதில். இப்போ கொஞ்சம் பூ இல்லை, கீழே இருக்கிறதுனால வெயில். அந்த டெசர்ட் ரோஸு நான் இந்த பூ இந்த செடி நிறைய ஆள் என்னட்ட கேட்கும்.
ம்
இது நான் இதில் விதை வரும்.
கடற்கரை ஆளு வீட்டு வேலை பார்க்க வந்தாலும் எடுத்து முடிச்சு.
விதை இந்த நான் அவங்களுக்கு நான் இது விதை நிற்குது, இந்த விதையை அவங்களுக்கு கொடுக்கும்.
ம் ம் ம்
இந்த மூங்கில் நிறைய ஆளு கேட்கும். ஆனால் அவங்களுக்கு அது வளரல, நான் கொடுத்தாக்கா நிறைய ஆளு கேட்கும் மூங்கில்.
ம்
வேற இந்த மணி பிளான்ட் எல்லாம் நிறைய ஆளு எடுத்துகிட்டு போகும். நான் இதில் உள்ள குட்டியெல்லாம் எடுக்குவாரு, அதில் உள்ள குட்டியெல்லாம் எடுக்குவாரு. யார் என்னத்தை கேட்டாலும் கொடுக்கும், எடுங்க, எல்லாரும் இயற்கையோட கலந்து வளரட்டும் அப்படின்னு கொடுக்கும்.
ம்
இதெல்லாம் சும்மா வேலி கட்டி விட்டது மாதிரி இருக்குது. இந்த செடியெல்லாம் நான் ஃப்ளவர் வாஷ், ஃப்ளவர் அது கோயிலெல்லாம் ஃப்ளவர் வாஷ் பண்ணும்போது அதுக்கு டெக்கரேஷன் பண்ணதுக்கு இந்த இலை எடுக்கும்.
ம்.
ஏன்னா வீட்லேயும் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கு. இதை மாதிரி டெக்கரேஷன் பண்ணதுக்கு, இது டெக்கரேஷன் பண்ணதுக்கெல்லாம் இந்த இலை நல்லா இருக்கும்.
இந்த இலைகளை பயன்படுத்தும்.
ஆனால் எவ்வளோ நிறைய விலை கொடுத்தாக நமக்கு இந்த டெக்கரேஷன் பண்ணது இலையெல்லாம் கடையிலேருந்து வாங்குது. ஆனால் இந்த இலையெல்லாம் கொடுத்து டெக்கரேஷன் பண்ணால் நல்லா நிறைய நாளுக்கு இருக்கவும் செய்யும், ஒன்றும் செய்யாது.
இது என்னாச்சு
இது வச்சு ஒரு வாரத்துக்கு மேலாச்சு
வீட்டுல?
அப்படியே இருக்கு. அதுலேயே வேறு ஊணும் சில நேரம், அதுலேயே வேறு ஊணும் அப்படியே நிற்கும். இந்த பூ வாடினாலும் இலை வாடாது, அப்படியே இருக்கும்.
அந்த மதிலில் நிற்கக்கூடிய படர்ந்து போகக்கூடிய செடி ரொம்ப அழகாக இருக்குது. இது எப்படி உங்களுக்கு?
இதுவும் ஒரு சின்ன இது மாதிரி ஒரு சின்ன கம்பு இது மாதிரி கொண்டு வந்தது. அதை இது நான் இதில் இப்படி வச்சு விட்டேன். இந்த கீழே வச்சு விட்டு தண்ணி வெள்ளத்தை இதில் எல்லா கிளையா வந்து அதில் அப்படியே படர்ந்து ஏறும், தன்னாலே அது ஏறுச்சு.
இது அப்படியே சுவரில் ஏறி போகக்கூடியது அப்படிதானே? ம். அது பசுமை மதில் மாதிரியே இருக்கு.
அது மாதிரி அது நல்லா இருக்குது.
இது என்ன பழம் மாதிரி இருக்கு? ஏதாவது பூவா பழமா இது?
இது கேரட்டு பூவுன்னு சொல்லுவார், கேரட்டு பூவுன்னு சொல்லுவார்.
எங்க வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணினதே நாங்க இந்த இலையை பார்த்து, இந்த இலைக்கு கலர்
ஓ, கலர் பிடிச்சிருக்கனால நீங்கள் அதை பண்ணி.
எங்க வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணினதே இந்த இலைக்கு கலர்ல. இது வவ்வால் செடி வேறு வவ்வால் மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால வவ்வால் செடி.
அந்த இது என்ன அழகா அலங்காரமாக வச்சுருக்கீங்களே?
இது கள்ளிச்செடி. கள்ளிச்செடி நமக்கு தெருவில் கிடக்கும் இதெல்லாம்.
ம் ம் வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க.
இப்போ எனக்கு ஃபேன்சியாக வந்து இல்லை, வீட்டுக்குள்ள வச்சிருது கள்ளிச்செடி.
ம். ஏன் இப்படி ஒரு டிசைனில் பண்ணீங்க இந்த வீட்டு முன்ன?
இதுல வரவேற்புல யாரையும் வார நேரம் நல்லா வரவேற்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுல வச்சேன்.
ம்.
எடுத்து மாத்தேன்னு பார்த்தா எடுத்து மாத்ததுக்கு விடல. இது நல்லா அழகா இருக்குது, ஐஸ்வர்யமா இருக்குது, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படியே இருக்குது.
அழகா இருக்கு. ம்.
எதுவுமே பைசா கொடுத்து வாங்கினது இல்லை, இலவசமாட்டே வளருது எல்லாம்.
ம். இலவசமாகவே எல்லாமே.
எதுவுமே பைசா கொடுத்து வாங்கின செடியா இல்லை. இதெல்லாம் ஒரு குட்டியா அப்படியே நிக்குது. இதெல்லாம் வீட்டுக்குள்ள வைக்கும்போது நல்ல அழகு கலர், இந்த கலரெல்லாம்.
ம்.
ஒரு சின்ன சட்டியில இவ்வளவு செடி குட்டி போட்டு நிக்குது.
ம். ஒரு சின்னதை வச்சிருப்பீங்கல்ல?
ஒரு சின்ன இது ஒரு சின்ன செடியா வச்சேன். ஆனா அந்த சட்டி இவ்வளவு, இந்த சின்ன சட்டியில இത്രയും பொக்கத்துல இത്ര எத்தனை குட்டி பாரு. அது அதுக்கு சுபாவத்தையே காட்டுண்டு வளர்ந்துட்டே இருக்குது. நீ இடம் தந்தாலும் சரி தந்திலைங்க சரி, நான் வளர்ந்துட்டே இருப்பேன். அவ்வளோ அழகா அது இருக்குது.